Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப டேஸ்டியான இரும்பு சத்து அதிகம் நிறைந்த முருங்கைக்கீரை சாம்பாருங்க. இது வந்து முருங்கைக்கீரை கெட்டி சாம்பார், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரியாக நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு பிசைஞ்சு கொடுக்குறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம வந்து சென்னா கடலை வச்சு நான் ஒரு மசாலா மாதிரி ஒன்று, அது கார பொரியல் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் உங்களுக்கு இந்த இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 100லேருந்து 150 கிராம் பருப்பு, அதாவது சின்ன டீ கிளாஸ் இருக்கும்ல, அதில் ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்து, நீங்கள் பாசி பருப்பு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி மலர வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு குழம்பு தூள் தான் போட போகிறோம். ஏன்னா குழந்தைங்க வரைக்கும், நம்ம சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட போகிறதுனால குழம்பு தூளே, நார்மலான குழம்பு தூளே போதுங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி பெரிய சைஸு. இப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி தனித்தனியாக அந்த முருங்கை இலையை வந்து நல்லா உருவிட்டு நீங்கள் ஓரளவுக்கு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முன்னெல்லாம் நம்ம தண்ணியில் போட்டு கழுவெல்லாம் மாட்டோங்க அந்த மாதிரி முருங்கைக்கீரையை. ஏன்னா அது ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சாப்பிடும்போது. இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா, அதனால் நல்லா அதையுமே வாஷ் பண்ணி தான் போடணும். இப்போ வந்து நான் அந்த பருப்பில் வந்து எல்லாத்தையுமே, இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் இப்போ ஒன்றேன்னு போட்டது என்னென்னா ஜீரகம் போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப நல்லதுங்கிறனால ஜீரகம் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டோம். பெரிய வெங்காயம் இருந்தால் அதை போட்டுக்கோங்க, இல்லைன்னா சாம்பார் வெங்காயம் இருந்தாலும் ஒரு 10 இது வந்து நீங்கள் உரித்து வச்சு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து கடுகு நான் ஏற்கனவே தாளித்து வச்சுட்டேன், அதனால் அதையும் இப்போயே போட்டுறேங்க. நம்ம குழம்புத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி. இப்போ நான் வந்து ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அது வந்து இப்போ அந்த ஒரு 20 ரூபாய் கட்டுனாக்கா அது உங்களுக்கு நல்லா ஒரு 5 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட முடியுங்க. அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு 150 ml ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா இந்த மாதிரி கொதி வந்துடும். ஏன்னா அப்போ தான் அந்த சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போகும். இதுக்கு நம்ம புளியெல்லாம் ஊற்ற போகிறது இல்லைங்க, கரைச்சி வெறும் தக்காளியோட சுவை மட்டும்தான். இப்போ நம்ம அந்த அலசி வச்சுருக்கிற கீரையவும் அதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்தோன்னே பாருங்கள், அதுவும் முருங்கைக்கீரை சட்டுன்னு வெந்துடும். ரொம்ப நேரம் போட்டு நீங்கள் வேக வைக்காதீங்க. அதே மாதிரி மூடி போட்டு வேக வைக்காதீங்க. உப்பும் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் உப்புமே நம்ம வந்து சேர்க்கணுங்க. இப்போ பாருங்கள், அந்த மாதிரி நம்ம எவ்வளோ நிறைய வச்ச மாதிரி இருந்தது. அது அப்படியே அந்த இதில் போட்டு அந்த குழம்புல கொதிக்க ஆரம்பித்தோன்னே சாம்பாரில் அது அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே சுண்டி போயிடும். அப்போ தான் உங்களுக்கு பச்சை மாறாமையும் இருக்கும், பச்சை தன்மை வந்து மாறாமையும் இருக்கும். நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது கீரையை. அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அடிச்சும் வச்சுருக்கேன் பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கும் நீங்கள் வந்து இதை ரைஸில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம், இந்த மாதிரி சாப்பிட தெரியாத குழந்தைகளுக்கு.
குழந்தைங்க ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, ஒரு 6-7 மாதத்துலேருந்து கீரை சாதம் ஊட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் அப்படியே அந்த இதை அடிச்சுட்டு அதுலேயே ஒரு சுற்று இது நம்ம அந்த சாதத்தையுமே ஒரு சுற்று விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா குழந்தைகளுக்கு கொடுங்க, சின்ன குழந்தைகளுக்கு. இப்போ இந்த சைட் டிஷ் வந்து channa masala தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு கல்பாசிங்கிறது போட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பல் கொஞ்சம் ஒரு நல்லா ஒரு 20 பல்லுக்கிட்ட உரித்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக வேகிற மாதிரி முதல் நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சுட்டீங்க அப்படின்னாக்க மறுநாள் நம்ம சமையல் செய்யும்போது நம்ம அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. இதுக்கு வெறும் தனி மிளகாத்தூள் தான் நம்ம போட போகிறோம். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் ஒரு நம்ம நார்மலாக ஒரு டீஸ்பூன் அப்படி போடுறோம்னாக்கா இதுக்கு மட்டும் ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம், ஏன்னா ஃப்ரை அப்போ தான் நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாக வருங்கிறனால இதுக்கு மட்டும் நான் கொஞ்சம் எண்ணெய் கூட தாங்க போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே நம்மளோட அந்த தாளிப்பு ஐட்டமான கல்பாசி, சோம்பு அது ரெண்டையும் போட்டுட்டுங்க. இதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி பூண்டு பற்களாக நீங்கள் போடும்போது அது ரொம்ப நல்லா இருக்குதுங்க டேஸ்ட்டு. இப்போ அதையும் நம்ம அந்த எண்ணெயில் போட்டுறோம். கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 பல் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ கொண்டக்கடலைன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 200 கிராம், அதாவது ஒரு கப்பு. 5 பேருக்கு நம்ம தாராளமாக சாப்பிட்றத கொடுக்கலாம். நம்ம இப்போ நான் அதிலே கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். உப்பும் பெருங்காயத்தூளும் ஒரு சிட்டிகை போட்டு தாங்க வேக வச்சுருக்கேன். அதனால் நம்ம இது செய்யும்போது டிஷ்ஷு பண்ணும்போது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து உப்பு கொஞ்சோண்டு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிட்டோம். பூண்டையும் போட்டுட்டோம், கருவேப்பிலை, இப்போ வந்து தக்காளியும் போட்டுருங்க. இதெல்லாம் வந்து நம்ம ரஃப்பாக சாப் பண்ணால் போதும், நம்ம ரொம்ப பொடிசாக கட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அது நல்லா உங்களுக்கு ஸ்மாஷ் ஆகி வந்துடும். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நான் இப்போ உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குங்கிறனால கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டு வேக வச்சுருந்தேன். இப்போ அந்த காரத்தூளையும் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்மளோட அந்த இப்போ இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கனாலே போதும், நம்மளோட கொண்டக்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து அந்த கீரை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா டைமும் நம்ம உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த மாதிரி செய்கிறோம்ல, ஒரு நாள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அந்த பூண்டு பல்லெலாம் போடுறதுனால அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான டிஷ்ஷஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம் ஒன்று ஒன்றா. Bye friends.